அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாலஸ்தீன மீட்பு போர் 182 நாளை கடந்து செல்கிறது. இதில் 180வது நாளை மையமாக வைத்து பல்வேறு கருத்து கணிப்புகள், பல்வேறு ஆய்வுகள், இனி என்ன, இதுவரைக்கும் என்ன என்பதெல்லாம் உட்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் இந்த 182வது நாள் வரைக்கும் இந்த போரை பற்றி தகவல்களை தந்து கொண்டிருந்த நாமும் ஒரு ஆய்வுக்கு மொத்த நிகழ்வையும் உட்படுத்துவோம். ஏனென்று சொன்னால், அக்டோபர் 7 மிகவும் நுணுக்கமாக திட்டமிட்ட ஹமாஸ் சாதித்தது என்ன என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அந்த பாணியில் வருகின்ற எல்லா ஆய்வுகளும் இஸ்ரேலை ஓரளவுக்கு தூக்கி பிடிக்கிற வகையிலும், சிலர் இஸ்ரேல் உள்ளே செல்லதான் தெரிந்ததை தவிர வெளியே வர தெரியவில்லை என்றும் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் ஆய்வுக்கு உட்படுத்திய பலவற்றை அவர்கள் மறந்து விட்டார்கள் என்று நினைக்கிறேன். ஆகவேதான் இந்த பதிவு. இன்ஷா அல்லாஹ் ஹமாஸ் சாதித்தது என்ன, இந்த கோணத்தில் அதை பார்த்தால் ஹமாஸ் ஒரு பெரிய சாதனையை செய்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த உலகை ஆக்கிரமித்து கொண்டிருக்கின்ற ஒரே தலைப்பு உலக ஊடகங்களில் மட்டுமல்ல, உலக நாடாளுமன்றங்களிலும் ஐக்கிய நாடுகள் சபை போன்ற அவைகளிலும் பேசப்படுகின்ற பொருள் பாலஸ்தீனர்களுக்கு தனிநாடு, அல் அக்ஸா மீட்பு என்பவைதான். அதில் அவரவர் கருத்துக்கு தகுந்தபடி விவாதங்கள் நடக்கின்றனவே தவிர நடப்பதெல்லாம் இதை பற்றி தான். ஹாஸ்டேஜஸை மீட்பதற்காக போன இஸ்ரேலிய படைகள் இதுவரைக்கும் 182 நாட்களாக சண்டையிட்டும் 33,000 பாலஸ்தீன அப்பாவி மக்களை கொலை செய்த பின்பும் 75,000க்கு மேற்பட்டவர்களை மருத்துவமனைக்கு காயம்பட்டவர்களாக அனுப்பியும் 176 பத்திரிகையாளர்களை கொலை செய்தும் 205 சர்வதேச தன்னார்வ ஊழியர்களை கொலை செய்தும் ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லக்கூடிய அழைத்துச் செல்லப்பட்டவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்பதை கூட கண்டுபிடிக்கவில்லை.
உள்ளே செல்லும் போது என்ன சொல்லி கொண்டு சென்றார்கள்? நாங்கள் அழைத்து செல்லப்பட்டவர்களை அழைத்து வந்து விடுவோம், அதே போல ஹமாஸ் போராளிகளின் அல்லது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸின் ஒரே பலமாக இருக்கக்கூடிய டனல்களை அழித்து விடுவோம், ஹமாஸை ஒன்றுமில்லாமல் ஆக்குவோம், முற்றாக துடைத்தெறிவோம், அப்பொழுது மட்டுமே இஸ்ரேல் என்ற நாடு நிம்மதியாக வாழ முடியும் என்று சொன்னார்கள். ஆனால் இதில் ஏதாவது நடந்ததா என்றால் இல்லை. ஹாஸ்டேஜஸ் இருக்கக்கூடிய இடத்தை கூட நீங்கள் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் நீங்கள் உங்கள் அளவில் ஒரு 32 ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை கொலை செய்தது தவிர அங்கே எதுவும் நடக்கவில்லை. ஆக மீட்புக்கு நேர எதிராக தான் எல்லாம் நடந்தது. எல்லா இராணுவ நோக்கர்களும் அதே போல எல்லா ஊடகங்களும் ஒரு செய்தி அழுத்தமாக சொல்லுகின்றன. தொடக்க நாள் முதலே ஹமாஸ் என்பதை நீங்கள் அழிக்கவே முடியாது என்று 180வது நாளில் கட்டுரை ஒன்றை எழுதிய இந்து பத்திரிகையினுடைய ஆய்வாளர் சொல்கிறார், காசாவிலிருந்து வெளியே வருவதற்கு ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு வழியை கண்டுபிடி, இல்லைன்னா அழிந்து போவாய் என்று. அவர்கள் கூட என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நீ ஓரளவுக்கு சில ஹமாஸ் போராளிகளை கொலை செய்திருக்கலாம், அதை நாங்கள் வேண்டுமானால் ஒத்துக்கொள்கிறோம், ஆனால் ஹமாஸை நீ முற்றாக அழிக்க முடியாது. டனல்ஸ் விவகாரம் என்னானது? சுரங்கப்பாதை 500 கிலோமீட்டருக்கு இருக்கிறது, 5 அடுக்கு வரை இருப்பது நமக்கு தெரியும், 6வது அடுக்கு என்று இருக்கிறதா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நீ அதில் 1 கிலோமீட்டரை கூட உன்னால் அழிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. நீ அழித்து விட்டேன் என்று சொன்னதெல்லாம் உன்னுடைய ஊடகங்களே, அதாவது இஸ்ரேலிய ஊடகங்களே அடுத்த நாள் இல்லை அது பொய் என சொல்லிவிட்டது. அடுத்து உலக அளவில் என்ன நடந்தது என்று சொன்னால், அரபு நாடுகளை எல்லாம் ஓரளவுக்கு மிரட்டியும் அவர்களுக்கு வேண்டிய உல்லாசங்களை கொடுத்தும் இஸ்ரேல் தன்வயப்படுத்தி நார்மலைசேஷன் ஆஃப் ரிலேஷன்ஷிப் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் நாட்டை தீவிரவாதத்தால், இப்பொழுது நடக்கிறதை இதைவிட பன்மடங்கு அதிகமான தீவிரவாதத்தால் வளர்க்கப்பட்ட இஸ்ரேல் நாட்டை அங்கீகரிக்க வேண்டும், அதனோடு இராஜாங்க உறவுகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் எடுத்த முயற்சிகள் முற்றாக உடைந்து போயின. இந்த அரபு உலகம் மட்டும், சில ஆட்சியாளர்கள் மட்டும் தோட்டத்து தொழும்பர்களாக அமெரிக்காவுக்கு இருக்கலாம். ஆனால் அங்கு இருக்கின்ற மக்கள் எல்லாம் இன்று எதிர்த்து நிற்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் ஃப்ரீ பாலஸ்தீன் பாடல்களை பாடுகிறார்கள் அரபு மொழியில்.
ஆக ஃப்ரீ பாலஸ்தீன், பாலஸ்தீனத்தை மீட்போம் மீட்போம் என்ற குரல் 840 உலகில் வாழும் 840 மக்கள் வாய்களிலே வருகின்றது. அவர்கள் தங்களுடைய எல்லா திறமைகளையும், கலைஞர்கள் கலை உணர்வை, பாட்டு பாடுபவர்கள் பாட்டு பாடுகின்ற அந்த கலையை எல்லாம் பயன்படுத்தி உலகுக்கு ஒருக்க முழங்க செய்கிற ஒரு சொல் ஃப்ரீ பாலஸ்தீன், பாலஸ்தீனை விடுவிப்போம். இது ஹமாஸோட லட்சியமாக இருந்தது, போராளிகளுடைய லட்சியமாக இருந்தது, ஒரு காலகட்டத்தில் அரபு நாடுகளுடைய லட்சியமாக இருந்தது. ஆனால் இன்று உலக மக்களுடைய லட்சியமாக அது மாறி இருக்கிறது. இது ஹமாஸ் பெற்ற முத்திரை வெற்றி என்று சொன்னால் அது மிகையாகாது. அடுத்து இந்த பிரச்சனை தான் உலகம் முழுவதும் பேசப்படுகிறது என்பது மட்டுமல்ல, இதற்கு தீர்வு கண்டே ஆக வேண்டும், நாங்கள் தனி நாட்டை அங்கீகரித்து விடுவோம் என்று பல நாடுகள் முன் வந்திருப்பது ஹமாஸினுடைய வெற்றியை இன்னும் பெரிதாக பறைசாற்றுகிறது. அடுத்து ஆயுத ரீதியாகவும் நுண்மா நுழைபுலங்கள் வழியாகவும் டெக்னிக்கலாகவும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியிலும் நாங்கள் தான் உயர்ந்தவர்கள், வலிமை மிக்க நாடுகள், எங்களிடமே எல்லாவற்றையும் வாங்குங்கள். அது பிக்காசஸாக இருந்தாலும் சரி, கச்சாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பேரை சொல்லி சில போலி இதைகளை விற்று கொண்டு இருந்தான். இப்பொழுது அது இஸ்ரேல் வந்து ஒரு முட்டாள் நாடு என்பதும், அதனிடம் இருந்த ஆயுதங்களெல்லாம் செல்லுபடியாகாதவை என்றும், அயன்டோமே இனி வியாபாரம் பண்ண முடியாது, ஆரோவை இனி வியாபாரம் பண்ண முடியாது, அதே போல இனி வான்வழி தாக்குதலில் வருவற்றை தடுப்பதை அவர்களால் ஒன்றும் அவர்களுடைய ஆயுதங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என்ற நிலைக்கு தாழ்த்தியது மட்டுமல்ல, இந்தியா போன்ற நாடுகளில் அவர்கள் ஆயுதங்களை கேட்டு வாங்குகின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள். ஆர்ம்ஸ் எக்ஸ்போர்ட்டர், ஆயுதங்களை ஏற்றுமதி செய்பவர் என்ற நிலையிலிருந்து இறங்கி அமெரிக்காவிடமும் இந்தியா போன்ற நாடுகளிலும் கொடுங்கள் கொடுங்கள், ஆயுத பிச்சை போடுங்கள் என்று கேட்கிற நிலைக்கு வந்திருக்கிறது. ஹமாஸுடைய ஒப்பற்ற இன்னொரு வெற்றி என்னவென்று சொன்னால், அக்டோபர் 7 தீவிரவாதிகள் என்று எழுதியவர்கள் இன்று போராளிகள், விடுதலைக்காக போராடுபவர்கள், உறுதிமிக்கவர்கள், புத்திமிக்கவர்கள், ஆயுதங்களை புதிது புதிதாக கண்டுபிடிப்பவர்கள், இவர்கள் வெல்ல முடியாதவர்கள் என்ற நிலைக்கு வந்திருக்கிறது. இந்த போராளிகள் குழுவை யூத மக்கள் உட்பட, யூதர்கள் உட்பட அத்தனை பேரும் ஆதரிக்கின்ற ஒரு நிலையை கொண்டு வந்திருக்கிறார்கள். எப்படி ஆப்கானிஸ்தான் ஆட்சி செய்து கொண்ட தாலிபான்களை 2001 முதல் 2021 வரைக்கும் 20 ஆண்டுகளாக தீவிரவாதிகள் தீவிரவாதிகள் என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தேன். ஒரே நாளில் ஆகஸ்ட் 15 2021 அவர்கள்தான் புத்திசாலிகள், மிக சிறந்த பொருளாதார நிபுணர்கள், மிக சிறந்த போராளிகள் என்று உலகம் மாற்றிக்கொண்டதோ தன்னுடைய கருத்தை. அதே போல இந்த 6 மாதங்களில் ஹமாஸு தீவிரவாதிகள் அல்ல போராளிகள் என்ற உண்மையை பதிய வைத்திருக்கிறார்கள். இறைவன் தாலிபான்கள் கொடுத்தது போல ஒரு வெற்றியை அவர்களுக்கு கொடுப்பான் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். அதுவே நடக்கும். ஆக உலக விவகாரங்களை தலைகீழாக மாற்றி போடுகின்ற வெற்றிகளை குவித்திருக்கிறார்கள். அடுத்து அமெரிக்காவினுடைய கடலாதிக்கம் ஒன்றுமில்லாமல் ஆகியிருக்கிறது. ஹவுத்திஸ் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களை எங்களுக்கு என்னவென்றே தெரியல, பேரே தெரியவில்லை என்று 30 ஆண்டுகளாக மத்திய தரை கடலிலும் செங்கடலிலும் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருந்த அமெரிக்க கப்பல்கள் பின்வாங்கப்பட்டிருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு பின்னால் அவர்கள் வெளியே போயிருக்கிறார்கள். ஆக என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், எதையுமே எந்த லட்சியத்தை அடைய முடியாமல் கட்டடங்களையும் அப்பாவி மக்களையும் கொலை செய்கின்ற ஒரு வேலையை தவிர வேறு எதுவும் இந்த இஸ்ரேல் சாதித்ததாக சொல்ல முடியாது. அடுத்து இந்த வெற்றிகளுக்கெல்லாம் காரணம் என்ன என்பதை எல்லோரும் ஆய்வுக்கு உட்படுத்துகிறார்கள். அதில் அரபு நாடுகள், 6 அரபு நாடுகள் சாதிக்க முடியாததை இன்றைக்கு எப்படி சாதித்தார்கள் இந்த போராளிகள் குழு. அடுத்து ஈராக்கிலே படையெடுத்து சென்ற அமெரிக்கா ஏன் வீழ்ந்து போனது? அது 2001-லிருந்து 2011 வரைக்கும் 10 ஆண்டு காலம் அங்கே தன்னை நிலைநிறுத்தி கொள்ள எடுத்த முயற்சிகள் ஏன் தோற்று போனது? ஏன் சதாம் ஹுசேன் மிகப்பெரிய படைகளெல்லாம் வைத்திருந்தவர் தோற்று போனார் என்பதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகிறது. அதில் தெளிவாக ஒரு உண்மையை சொல்கிறார்கள். எங்கெல்லாம் அரபு நாடுகள் ஏன் 6 அரபு நாடுகள் தோற்றன என்று சொன்னால், அவர்கள் தங்கள் எதிரிக்கு எதிராக வைத்திருந்த திட்டம் அரப் நேஷனலிசம், அரபு தேசியம் அங்கே அடி வாங்கியது. 6 நாளைக்கு மேல் நிற்கவே முடியவில்லை. சதாம் ஹுசைன் பாத்திஸ்ட் ஐடியாலஜி என்று சொல்லக்கூடிய ஒரு சோசலிச கம்யூனிச குளறுபடி கொள்கையாக கொண்டவர். அதை கொண்டு மோதினார். அமெரிக்கா அவரை தூக்கிலிட்டது அவருடைய சொந்த நாட்டிலே என்பது நாம் கண்ணுக்கு முன்னால் கண்ட உண்மை. ஆனால் ஆப்கானிஸ்தானில் 20 ஆண்டுகளாக அவர்கள் இஸ்லாத்தை முன்வைத்து போராடிய, இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளுக்கு முன்னிட்டு இஸ்லாத்தையும் அல்லாவையும் நம்பி, அமெரிக்கா சூப்பர் பவர் தான், ஆனால் அதை விட சூப்பர் பவர் அல்லாஹ், அதை நாங்கள் நம்பி நிற்கிறோம் என்று சொன்ன அந்த படை ஜெயித்தது போல, இப்பொழுது எதிரிகள் எதிர்நோக்கிற சியோனிஸ்ட் என்றும் யூத மதத்துக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமில்லை என்ற உண்மையை நாம் இங்கு அடிக்கோட்டிட்டு காட்ட வேண்டும். யூத மதத்திற்கும் அவர்களுக்கு அறவே சம்பந்தமில்லை என்ற அளவில் சியோனிஸ்டுகள் செய்து கொண்டிருந்த 75 ஆண்டுகளாக செய்து கொண்டிருந்த ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளருடைய பாணியில் சொன்ன சஃபகேட்டிங் அக்ரஷன் ஆக்குபேஷன், அதாவது மூச்சு திணறும் அந்த ஆக்கிரமிப்பை உடைத்தெறிந்தது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ். இஸ்லாமிய போராளிகள், இஸ்லாம் என்ற ஐடியாலஜியை முன்வைத்து போராடியவர்கள் தான் ஆப்கானிஸ்தானிலே ஜெயித்தார்கள்.
அந்த அரபு தேசியம் தோற்று போன இடங்களில் இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் கொடிகட்டி பறக்கிறது. வெல்ல முடியாதவர்கள் என்று உலகமே வேந்து நிற்கிற அளவுக்கு அவர்கள் தங்களுடைய யுத்தத்தை மட்டுமல்ல, அதில் கடைபிடிக்க வேண்டிய இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளையும் தவறாமல் கடைபிடித்து வருகிறார்கள். ஆக பாத்திசம் தோற்றது, அரபு தேசியம் தோற்றது, ஆனால் the axis of resistance Islamic ideology தோற்கவில்லை, அது வென்று கொண்டே இருக்கிறது என்பதற்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. எப்படி செச்சன்யாவிலும் இதர பகுதிகளிலும் போராளிகள் இஸ்லாத்தை முன்வைத்து போராடியவர்கள் வெற்றி பெற்றார்களோ அதே போல இவர்களும் வெற்றி பெறுவார்கள். அடுத்து இறுதியாக தப்பி பிழைப்பதற்கு இஸ்ரேல் கொண்டு வந்த திட்டங்கள் ஒன்று டிஃபால்ட் வார், அதாவது காசா பகுதிக்குள்ளால் புகுந்து யார் யாரெல்லாம் ஹமாஸுக்கு எதிராக நிற்கிறார்கள் என்பதை கண்டெடுத்து அவர்களுக்கெல்லாம் ஆயுதம் தந்து ஹமாஸோடு போராடுங்கள், உங்களுக்கு சொர்க்கத்தை வானத்தில் இருக்கின்ற வைகுண்டத்தை இங்கே கொண்டு வந்து காட்டுகிறோம் என்று சொன்ன அந்த திட்டம் தோற்றது. அந்த மக்கள் விலை போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். இன்றைக்கு காசா பகுதியிலே வாழ்கின்ற மக்கள் ஏறத்தாழ 90% அவர்களுடைய சொந்த இடங்களிலே, சொந்த இடங்கள் கூட அகதிகள் முகாம்தான், அந்த முகாம்களிலே கூட அவர்கள் இருக்க முடியாமல் அலைக்கழிக்கப்பட்டார்கள் என்ற நிலையிலும் ஆய்வுகள் என்ன சொல்கிறது என்று சொன்னால் 70% பாலஸ்தீனிய மக்கள் நாங்கள் இந்த பகுதியில் எங்கு வாழ்கிறோமோ அது எங்களுடைய வீடு என்று தெளிவாக சொல்லிவிடுகிறார்கள். ஆக அண்மையிலே வந்த ஒரு செக்குலார் இன்ஸ்டிடியூஷன் எடுத்த அறிக்கையிலும் இந்த 70% மக்கள் எப்படி உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் ஹமாஸ் பக்கமே நிற்கிறார்கள். இஸ்ரேலிடம் பணம் வாங்கி கொண்டு தங்களை கலைக்க வரும், தங்கள் உறுதியை நிலைகுலைக்க வருகின்ற முனாஃபிக்குகளை அடித்து விரட்டுகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே அதுவும் தோற்றது. இராணுவ ரீதியாக பயங்கரமான இழப்பு, எந்த ஸ்டாக்டிஸும் புண்ணியப்படவில்லை. அப்பாவிகளை கொலை செய்து பார்த்தோம், உணவுகள் கிடைக்காமல் பட்டினி போட்டு பார்த்தோம். இந்த மக்கள் இந்த போராளிகள் குழுக்கு எதிராக கிளம்புவார்கள் என்றால் அந்த மக்கள் அவர்கள் போராளிகள் குழுக்கு எதிராக கிளம்புவதற்கு பதிலாக அவர்களுக்கு உறுதுணையாக நின்று விட்டார்கள். அத்தனை கஷ்டங்களை அடுத்து அமெரிக்காவின் உதவியோடு இஸ்ரேல் ஒரு பெரிய முயற்சி மேற்கொண்டது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமைதி பாதுகாப்பு படையை கொண்டு வந்து காசாவில் நிறுத்திவிட்டு, நாங்கள் தோற்கவில்லை, ஐக்கிய நாடுகள் சபையை ஒரு முடிவெடுத்ததால் அதுக்கு இந்த நிலையில் கட்டுப்பட்டு வெளியிலே வந்துவிட்டோம் என்று ஓடிவிடலாம் என்ற நிலையும் இன்றைக்கு இல்லை. இதில் ஒரு சூழ்ச்சியையும் அது செய்தது. அது என்னவென்று சொன்னால், லெபனானிலே ஐக்கிய நாடுகள் சபையின் அமைதிப்படை இருக்கிறது, அந்த படையை தாக்கியது. இதனால் ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்பினர்களும் அதற்கெல்லாம் எஜமானனாக இருக்கின்ற அமெரிக்காவும் கோவப்படும், யுத்தத்திலே வரும் என்று. ஆனால் அடுத்த நாளே அது இஸ்ரேலுடைய தாக்குதல் தான் என்பதை தெரிந்து கொண்டு அமெரிக்காவும் பொத்திக் கொண்டது. ஐக்கிய நாடுகள் சபை இப்பொழுது செத்துப்போன ஒரு ஆர்கனைசேஷன் என்பதை, அது ஒரு குழந்தையை கூட காப்பாற்ற முடியாத ஒரு அமைப்பு என்பதை இன்று உலகம் தெரிந்து கொண்டது. இந்த இடையே ஐக்கிய நாடு உலக நாடுகளினுடைய அவைகளெல்லாம், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பல்வேறு அங்கங்களும் ஒரு சைத்தானுடைய கிடுக்குப்பிடியில் இருக்கிறது என்பதை உலகம் நன்றாக புரிந்து கொண்டது. வீட்டோ பவர் இந்த உலகத்தை அழிக்கும். ஆகவே அதில் அது வீட்டோ பவர் இல்லாத ஒரு ஐக்கிய நாடுகள் சபை வேண்டும் என்று உலகை மறு உருவாக்கம் செய்கின்ற rebuilding or remaking of the world என்ற நிலைக்கு இந்த யுத்தத்தை போராளிகள் குழுக்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆக இந்த போன எந்த லட்சியத்தை அடைய முடியவில்லை, சுரங்கப்பாதைகளை அழிக்க முடியவில்லை, அழைத்து செல்லப்பட்டவர்களை மீண்டும் அழைத்து வரவில்லை. 182 நாட்களாக ஹமாஸை அழிக்க முடியாது. இவ்வளவு பெரிய பட்டவர்த்தனமான தோல்வி. இதில் இப்பொழுது Hezbollah, Houthis, Axis of Islamic Resistance Iraq and Syria இவையெல்லாம் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான நடவடிக்கைகளின் வழி 1967இல் பறிபோன கோலான் ஹைட்ஸு சிரியாவுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. இன்றைக்கும் நேற்றும் அவர்கள் தொடுத்து கோலான் ஹைட்ஸை தாக்கி வருகின்றார்கள். வரலாறு திரும்ப படைக்கப்படுகிறது. இதில் என்னவென்று சொன்னால், புதிய ஒரு திருப்பம், ஜோர்டானில் 12,000 போராளிகள் தயாராகி நாங்கள் இந்த யுத்தத்துக்கு வருவோம் என்று நேற்று தாக்குதலையும் நடத்திவிட்டார்கள் இஸ்ரேலிய படைகளின் மீது, ரோந்து வந்த படைகளின் மீது. ஆக இப்போ இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளால் அமெரிக்காவினுடைய தளங்கள் ஈராக்கிலும் சிரியாவிலும் பயங்கரமாக அடி வாங்கி கொண்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் மறைப்பதற்கு கொடிகட்டி பறந்த டமாஸ்கஸனுடைய தூதரகத்தை, ஈரானுடைய தூதரகத்தை அடித்துவிட்டு ஐயோ நாங்கள் இல்லை என்று பதறி துடிக்கின்ற பீதி வயப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையை பார்க்கின்ற போது அமெரிக்கா ஈரானிடம் எங்களை தாக்கிவிடாதே என்று மண்டியிடுகிறது என சொன்னால் இந்த உலகத்தினுடைய வல்லரசாக ஈரான் ஆகியிருக்கிறது. அதனுடைய கோர் ஐடியாலஜிக்காக இஸ்லாம் இருக்கிறது. இந்த இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆஃப் ஈரான் தான் இதையெல்லாம் இயக்குகிறது என்பது உலகம் முழுவதும் தெரியும். ஆக இவர்கள் இந்த ரெசிஸ்டன்ஸிடம், இந்த இஸ்லாமிய போராளிகளிடம் தோற்பது உறுதி என்பதை இந்த 182 நாள் நிகழ்வுகளும் நமக்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றன. அல் அக்ஸாவுக்கு வருவோம். ஹமாஸனுடைய லட்சியங்களில் ஒன்று யூதமயமாகும் அல் அக்ஸா மஸ்ஜிதை மீட்க வேண்டும் என்பது.
அந்த லட்சியத்தில் அது எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால், நேற்று கடைசி வெள்ளிக்கிழமை 3,20,000 பேர் அந்த பள்ளிவாசலை நோக்கி ஜும்மா தொழ வந்திருக்கிறார்கள். 1,20,000 பேர் ஜும்மாவை தொழுதிருக்கிறார்கள். கடந்த 10 ஆண்டுகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் அல்லது ஒரு 20 ஆண்டுகளை எடுத்து பார்த்தால் இஸ்ரேலினுடைய கெடுபிடிகளில் ஒரு 10,000 பேர் கூட நிம்மதியாக தொழ முடியாத ஒரு நிலை. இந்த 65,000 பேர் அங்கள் இரவு தங்கி இருந்து நோன்பு நோட்டு தராவி தொழுது கடைசியில் ஒரு ஊர்வலத்தை நடத்தி பாலஸ்தீனத்துக்கு விடுதலை என்று ஊர்வலத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறது. இதற்கு அடித்தளமாக அமைந்தது யஹ்யா சின்வர் என்ற மாவீரன். இஸ்ரவேலர்களால் மிக நீண்ட காலமாக தேடப்பட்டு 6 முறை அவரை கொலை செய்வதற்கு முயற்சியும் பண்ணிய அவருடைய ஒரு அறிக்கை, மரணத்தை பற்றி கவலைப்படாமல் அல் அக்ஸாவுக்கு வாருங்கள் என்ற அந்த அறிக்கையை உலக மக்களெல்லாம் ஏற்று, அதாவது அந்த இஸ்ரேலில் வாழக்கூடிய, ஜெருசலத்தில் வாழக்கூடிய, வெஸ்ட் பேங்கில் வாழக்கூடிய இந்த மக்களெல்லாம் இப்படி லட்சக்கணக்கில் அங்கே குழுமுகிறார்கள் என்றால் மக்களும் அவர்கள் அழைப்பை ஏற்று ஓடி ஓடி வர தயாராக இருக்கிறார்கள், மரணத்தை பற்றி கவலைப்படாமல் என்பதை உறுதி செய்கிறது. அல் அக்ஸா மீட்கப்பட்டு விட்டது என்பதுதான் நமது சரியான கணிப்பாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த மக்கள் இனி நிரந்தரமாக தொழுகைக்கு வருவார்கள். இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள். உங்களுக்கு எல்லா வெற்றிகளையும் இது போன்ற ஆய்வுகளையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஒரு காலத்தில் அமெரிக்காவுக்கு சென்றவர்கள் பாலஸ்தீனத்து இங்கே ஆப்கானிஸ்தானில் தோற்றுவிட்டு என்ன புத்தகம் எழுதினார்கள்? லூசிங் பேட்டில் வித் இஸ்லாம், இஸ்லாத்தோடு போர் என்ற யுத்தத்தை எழுதினார்கள். அதாவது குருசுவேடு 2.0 இஸ்லாத்துக்கு எதிரான மறு உயிர் பெற்ற சிலுவை போர்கள் என்றெல்லாம் எழுதினார்கள். இஸ்லாத்திடம் தோற்றோம் என்பதை ஒத்துக்கொண்டார்கள். இணைந்திருங்கள், எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர்தவான் அல்ஹம்துலில்லாஹ்.